ஊனுக்குள் உயிராகி நிறைந்து நின்றாய், உறவாகி உணர்வாகி உவகை தந்தாய். உறங்காமல் உலகத்தை காக்கும் தந்தை, உவமைகள் இல்லாத அன்பை தந்தாய். வெறும் நீராலே விளக்கேற்றும் சாய்.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. அந்த வகையில இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் ஒரு ஷீரடி சாய்நாதர் ஆலயத்துக்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றேன். இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதி, சுதுமலை குறிப்பாக சாவல்கட்டு பகுதியில தான் இந்த ஆலயம் அமைந்திருக்குது. இந்த ஆலயம் சார்ந்த வரலாறுகள், சிறப்புகள் போன்ற நிறைய விடயங்களை இந்த காணொலியின் வாயிலாக உங்களுக்கு நாங்கள் தர காத்திருக்கின்றோம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். ஷீரடி சாய்பாபா என அழைக்கப்படும் சாய்பாபா அவர்கள் இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலம் அகமது நகர் மாவட்டத்தில் உள்ள ஷீரடி என்ற இடத்தில் பிறந்தார். இவருடைய பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கை பற்றிய உண்மையான தகவல்கள் எதுவும் கிடைக்காததால் இன்று வரையும் அவருடைய பிறப்பு பற்றிய விவரங்கள் மர்மமாகவே உள்ளது. ஆனால் அவர் இந்து மதம் சார்ந்த பெற்றோருக்கு பிறந்ததாகவும் பின்பு ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் வளர்ந்ததாகவும் கூறப்படுகின்றது. அவருக்கு பதினாறு வயதிருக்கும் பொழுது ஒரு வேப்ப மரத்தடியில் முதல் முதலாக தியானத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது ஒரு மகானாக காட்சியளித்ததாக கூறப்படுகின்றது. பின்னர் அவரை நாடி வந்த மக்களுக்கு சிறந்த ஆன்மீக தத்துவங்களை எடுத்துரைக்க தொடங்கினார். அவரை தரிசிக்க அதிகளவான மக்கள் வர ஆரம்பித்தனர். மேலும் தன்னிடம் உடல்நிலை சரியில்லை என்று வருபவர்களுக்கு ஆசி வழங்கி அவர்களுடைய நோயை குணப்படுத்தினார். அவருடைய ஆன்மீக போதனைகள் இந்து மற்றும் இஸ்லாமியர்கள் மாத்திரமல்லாமல் அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்தது. அது மாத்திரமில்லாமல் அவருடைய போதனைகளும் தத்துவங்களும் கூற்றுக்களும் பொதுமக்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் அளவிற்கு மிக எளிமையான மொழியில் அமைந்து காணப்பட்டது.
ஆரம்பத்தில் அவருடைய புகழ் இந்தியா முழுவதும் பரவத் தொடங்கியது. பின்பு உலகெங்கும் இவருடைய புகழ் வியாபித்து காணப்பட்டது. இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையிலும் ஏராளமான சாய்பாபா ஆலயங்கள் நிறுவப்பட்டது. அவற்றில் ஒன்றுதான் யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியில் அமைந்திருக்கின்ற சாவல்கட்டு ஷீரடி சாய்நாதர் ஆலயமாகும்.
இந்த ஆலயமானது, இந்த ஷீரடி சாய்நாதர் ஆலயமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்குள்ளதான் இந்த ஆலயம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஷீரடி சாய்நாதர் ஆலயம் தோற்றம் பெறதுக்கு பிரதான காரணம் ஒரு குழந்தை பிள்ளை, குழந்தை பிள்ளை வடிவத்துல வந்துதான் எங்களுடைய ஷீரடி சாய்நாதர் இங்கே எழுந்தருளி காட்சி கொடுத்திருக்கின்றார். என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ஆலயத்தை அமைத்த ஒரு அடியவர், அவர் வந்து ஷீரடி சாய்நாதர் மீது அதீத பக்தி சிரத்தையுடையவராக இருந்தார். அவருடைய மகளுக்கு வந்து பிரசவத்துக்கு போயிருந்தார். அப்ப அந்த குழந்தை வந்து கிடைத்ததும் அவ அவருக்கு ஒரு தீராத நோய் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப அதை குணப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஷீரடி சாய்நாதர் மீது அதீத பக்தி சிரத்தை கொண்டு வணங்கி இருக்கிறார். தான் எனக்கு இந்த பிள்ளையோட வருத்தம் குணமாகி வந்தால் உன்னை வைத்து ஆதரிப்பேன் என்று சொல்லி அந்த அடியவர் வந்து வணங்கி இருக்கிறார். அப்ப அதன் பிரகாரம் தோற்றம் பெற்றதுதான் இந்த ஆலயம். அப்ப ஆரம்பத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துலதான் ஒரு குட்டி ஷீரடி சாய்நாதரை பிரதிஷ்டை செய்து வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்கள். அதற்கு பிற்பாடு வந்து சனத்தொகை, அதாவது பாபா அடியவர்கள் அதிகரிக்க அதிகரிக்க பிறகு ஒரு படிப்படியாக ஆலயம் வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு இந்த சாவல்கட்டு பகுதியிலேயே ஒரு பிரசித்தி வாய்ந்த ஒரு ஷீரடி சாய்நாதர் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
இந்த ஆலயமானது ஒரு தனிநபரினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குகின்ற ஆலயமாகும். கிட்டத்தட்ட மூன்று வருடங்களுக்குள் உட்பட்ட ஒரு ஆலயமாக இந்த ஷீரடி சாய்நாதர் ஆலயம் அமைந்து காணப்படுகிறது. இந்த ஆலயத்தினுடைய உரிமையாளர் ஷீரடி சாய்நாதர் மீது அதீத பக்தி சுரத்தை உடையவராக இருந்தார். இவரின் மகள் நோயினால் பீடிக்கப்பட்டிருந்தார். இதன் பிரகாரம் தனது மகளின் நோய் பூரணமாக குணமடைய வேண்டுமென எண்ணி சாய்நாதரை வழிபட்டு உன்னை வைத்து ஆதரிப்பேன் என்றும் கூறினார். இதன் பிரகாரம் தோற்றம் பெற்ற ஆலயம்தான் சாவல்கட்டு ஷீரடி சாய்நாதர் ஆலயமாகும்.
இந்த கோயில் யாழ்ப்பாணம் சுதுமலை தெற்கு சாவல்கட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த இடத்துல இல்லை, ஒரு சின்ன ஒரு சின்ன இடமா ஆரம்பித்து இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தை மாதம் பதினேழாம் தேதி இந்த ஆலயம் இதில் நிர்மா நிர்மாணிக்கப்பட்ட கும்பாபிஷேகம் நடந்தது. மூணு வருஷத்துக்கு முதலே இந்த இடத்துல நிர்மாண வேலையில் நடந்து இந்த தை மாதம் தொடங்கப்பட்டது.
இந்த ஆலயம் எப்படி தோணுன்னு கன பேருக்கு இது இருக்கும். இந்த ஆலயம் எப்படி தோணுதுண்டா ஒரு சிறிய குழந்தை மூலம் வந்தது. எப்படி என்றால் சாயப்பா எங்களுக்கு அறிமுகமானது ஒரு சிறிய குழந்தை. ஒரு எங்களோட அக்காட குழந்தைக்கு சீரியஸாக இருக்கும்போது அவருக்கு ஒரு ஆப்ரேஷன். அப்போ கொழும்புல இருக்க கொட்டாஞ்சேனையில் ஒரு டாக்டர் சொன்னாங்க, இப்படி இப்போ நீங்கள் பாபா பக்தரா, நீங்கள் இப்படி பாபாவில் போய் கும்பிடுங்க ஒருக்கா, ஒரு நீங்கள் ஆப்ரேஷன் தானே இருக்கா கும்பிட்டு பாருங்க, எல்லா கடவுளையும் கும்பிடுங்க, பாபாவையும் இருக்கா கும்பிடுங்க. நாங்கள் சொன்ன இடத்துல எங்களோட அக்கா உடனே ஃபோன் பண்ணி அப்பாவுக்கு இப்படி பாபா ஒருக்கா கும்பிடுங்க, வியாழக்கிழமை அவாக்கு ஆப்ரேஷன். அப்போ சரி என்று அப்பா இங்கே இருக்கிற ஒரு பாபா கோயிலில் போய் அவர் ஒரு நேத்தி ஒன்று வச்சார். இப்போ எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது தானே, ஒன்று ஒரு அன்னதானம் செய்வோம், இல்லாட்டி கடவுளை ஆதரிப்போம். அப்பா வேண்டியிருக்கார், இந்த குழந்தையை காப்பாற்றி தந்தால் நான் ஒரு ஒன்று ஆதரிப்பேன்ண்டு. அப்போ அவாக்கு மறுபடியும் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு வீட்டை வந்திருக்கேன். அவள் காய்ச்சல் வேற வலிக்கிட்டு. அப்போ அப்பா பயந்தார், ஐயோ பாபா வைக்காதால காய்ச்சல் வருதோண்டு ஒரு பயந்தானே. அப்போ அந்த காரணத்துக்காக சாயப்பாவை நாங்கள் ஒரு சின்ன ஒரு இடத்துல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வச்சோம். அதுக்கு பிறகு சாயப்பாட்டை மிராக்கிள் கொஞ்சம் கூட வலிக்கிட்டு, இப்போ சொல்கிறது குழந்தை இல்லாதாக்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் அப்படி கிடைச்சதால கொஞ்சம் ச வார மக்களும் கூடி கொண்டிருந்த ஒரு சின்ன இடம், அது ரோட்லான் இருந்தது. பேருந்து நாங்கள் அதை கொஞ்சம் மெருகூட்டணுமெண்டு ஒரு இந்த இடத்துல ஒரு சின்னனா வச்சுனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சனம் பெற பெற நாங்கள் இந்த இடத்த சீரடி மாய் கட்டணுமெண்டு சச்சரிதத்தை படிச்சுட்டு சீரடி மாய் கட்டணும்னு ஒரு எண்ணம் தோணிச்சு. அப்போ அதுக்கப்புறம் நான் இதில் அந்த அதுக்கான வேலையை தொடங்கினான். மூன்று வருஷமாக ஒரு பெரிய ஒரு போராட்டம். அப்போ எனக்கு பதினாறு வயசு. அப்போ எனக்கு வருமானம் ஒன்றும் இல்லை, நான் படிக்கிறது. சரி என்ன செய்கிறது தொடக்கிட்டனே என்று என்னால் முடிஞ்சது கொஞ்சம் நாங்கள் சில கோயிலுக்கு போய் பூ செஞ்சு அங்கே வர காசில் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சேன். அதுவும் எனக்கு போதிய காண முடியாமல் இருந்தது இந்த கோயில் என்ன கட்டுறதுக்கு. சரி என்று டிக்டாக்கை அறிமுகமாகி இப்போ இந்த அதில் கொஞ்சம் கொஞ்சம் பாபாட்ட போஸ்ட்டுகள் விட்டு பாபாவை பற்றி இதில் விட்டு அந்த கோயிலை இன்னும் மெருகூட்டினான். அப்போ அவங்க அந்த பாபாட்ட கோயிலெல்லாம் பார்த்துட்டு அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சாங்க. முதல் முதல் மலேசியாவில் எனக்கு இந்த பணம் வரைக்கு அஞ்சு வள்ளி வந்தது. அஞ்சு வள்ளி என்றது இங்கே இந்த காசுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா முதல் முதல் மலேசியாவிலேருந்து வரைக்க இந்த பாபாட்ட டொனேட்டுக்கு. அப்போ நான் தளரையில் சரி சாயப்பா பிள்ளைகள் அனுப்ப, அதுவும் ஒரு காசானே, சாயப்பா பிள்ளைக்கு அவங்களால முடிஞ்சதை உதவணும்னு சாயப்பாக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அப்புறம் நான் இந்த கோயிலுக்கு அவங்களால கொஞ்சம் கொஞ்சமாக நிதி வர வலிக்கிட்டது. அதுக்கப்புறம் மொத்தமாக மூவாயிரத்தஞ்சூறு பேர் இந்த மூன்று வருஷத்துக்குள்ளே சாயப்பா இப்போ ஆலயத்துக்கு உதவி செஞ்சு இந்த ஆலயம் கட்டப்பட்டு சாயப்பா ஆலயத்துக்கு ஏசி எல்லாம் இருக்குது. அப்போ எல்லாரும் கேட்பாங்க ஏன் கோயிலுக்கு ஏசியாண்டு. அது ஒரு சாயப்பா பிள்ளைகிட்ட வேண்டுகோள், இந்த சாயப்பாவுக்கு வேர்க்கக்கூடாது, அவர் குளிர்மையாக இருக்கணுமெண்டு அந்த ஏசி பூட்டப்பட்டு ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து சாயப்பாட்ட பிள்ளைகள் செஞ்சு தந்திருக்கேன். இந்த சிலையெல்லாம் சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு ஐயா ஒரு கோயில் வச்சிருக்கார், அவர் இந்த சிலையை டொனேட் பண்ணது எங்களுக்கு. இப்போ அவர் சாயப்பாவாக வந்திருக்கிறார். ஒரு சில ரூபத்திலேருந்து எத்தனையோ போராடி இந்த சிலையில் எத்தனையோ கடத்தப்பட்டு இப்போ கவனமாக பேருந்து எங்கள்கிட்ட வந்தவர். இப்போ வந்து பதினேழாம் தேதி ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணி ஒரு கோலாகலமாக சீரடியிலேருந்து ஐயர் வந்து இந்த கோயிலை சிறப்பிச்சார். அவர் வந்தோடனே சொன்னார், சீரடி மாய் ஒரு அழகான தோற்றத்தில் இருக்குது இந்த கோயில், இன்னும் சீரடி மாய் வளருமண்டு. அந்த ஒரு நம்பிக்கையில் இப்பவும் மக்கள் அவங்ககிட்ட நேர்த்தியல் குறைகள் எல்லாம் சொல்லி அற்புதங்கள் செஞ்சு கொண்டிருக்கார்.
குருவே இறையே சாயி பாபா, திருவே மலரே ஷீரடி பாபா, குறை தீர்க்கும் நிறை தெய்வம் நீயே பாபா, திருமறை சொன்ன கலி தெய்வம் சாயி பாபா. சாயிராம் சாயிராம் சாயி பாபா, சாயிராம் சாயிராம் சாயி பாபா.
ஷீரடி சாய்நாதர் ஆலயத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாபாவுக்கு தினமும் நான்கு கால ஆராதனைகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வியாழக்கிழமைகள்ல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாபாவுக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெறுகிறது. இந்த பிரதேசத்தை சேர்ந்த நிறைய அடியவர்கள் எம்பெருமானை வந்து தரிசித்து போவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதை விட இங்கு வந்து குரு பூர்ணிமா தினம், அதை விட பாபா சமாதி அடைந்த நாள் போன்ற அனைத்து தினங்களிலுமே இங்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் எதிர்வரும் நாட்கள்ல வந்து பாபாக்கு பத்து தினங்கள் திருவிழா நடைபெறுவதாக கூட இங்கு கூறியிருக்கிறார்கள்.
இந்த ஷீரடி சாய்நாதர் ஆலயத்திலே தினமும் நான்கு நேர ஆராதனைகள் இடம்பெற்று வருகிறது. வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுவதோடு அன்னதானமும் கொடுக்கின்ற வழக்கமும் காணப்படுகின்றது. இக்கோவிலில் நடைபெறும் வழிபாடுகளில் ராமநவமி, குரு பூர்ணிமா தினம் மற்றும் சாய்பாபா சமாதியடைந்த தினம் ஆன விஜயதசமி தினத்தன்றும் இங்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது.
இங்கே ஒவ்வொரு நாளும் நாலு கால ஆராத்தி நடக்கும். காலை அஞ்சு முப்பதுக்கு ஆராத்தி நடந்து ஆறு மணிக்கு அவருக்கு அபிஷேகம் நடக்கும். மற்றது பன்னெண்டு மணிக்கு மதிய பூசை நடக்கும். பேருந்து நாலு மணிக்கு, பேருந்து இரவு பத்து மணிக்கு. அப்போ நாங்கள் பூசை டைமில் மட்டும்தான் பாபாட்ட கதவு திறந்து மக்களை அலோவ் பண்ணுறது. மிச்ச நாளில் வியாழக்கிழமை மட்டும் புல் நாளும் கதவு திறந்திருக்கும். மிச்ச நாள் என்ன சொல்கிறது, பூசை டைமில் மட்டும்தான் கதவு திறப்போம். என்னோட சாயப்பாவை பூசை டைமில் பார்க்கணும்னு ஒரு வேண்டுகோளுக்காகவும். இந்த வியாழக்கிழமை எல்லாரும் அந்த நாள் ஃபுல்லாக திறந்திருப்போம். முழு அஞ்சரையிலேருந்து இரவு பத்து அரை மட்டும் திறந்திருப்போம் கோவில். அப்போ எல்லாரும் சாயப்பா பிள்ளைய சாயப்பா வந்து கும்பிடுவேல். இங்கே விசேஷமாக என்ன நடக்குதுண்டா, சத்யநாராயணன் பூசை நடக்கிறது மாதத்தில், விஷ்ணுக்குரிய சத்யநாராயண பூசை. மற்றது பாபா சமாதியான நாள் இது வரைக்கும் என்ன நடக்கலை. இங்கே போன ஒரு சின்ன கோயிலாக இருக்க நடத்தினாங்க. இனி இப்போ இனி நடக்க போகுது.
வருஷத்துல பத்து நாள் திருவிழா நடக்க போகுது. இப்போ இந்த தை மாதம் தொடங்க போகுது இந்த பத்து நாள் திருவிழா. மற்றது அவ்வளவுதான் இங்கே இருக்கிற நிகழ்ச்சி. இந்த கோயிலை பார்க்க போனால் அப்படி இருக்குமெண்டா ஒரு சீரடியான ஒரு சின்ன குட்டி, சீரடின்ற ஒரு பெரிய ஒரு சமஸ்தானம், இது ஒரு சின்ன ஒரு அதில் ஒரு சின்ன ஒரு துளின்னு சொல்லலாம். ஆனாலும் இங்கே இருக்கிற ஒரு சிறப்பியல் வேண்டாம். இப்போ ஏன்னா எல்லா பாபா கோயிலும் இயங்குது தானே, எல்லா பாபா கோயிலும் எத்தனையோ அற்புதங்கள் எல்லாம் நடக்குது. இந்த கோயில் ஒரு வித்தியாசமாக இருக்குமே. ஏனெண்டா இங்கே சீரடி மாயே இருக்கும். சீரடிகிட்ட சீரடியில் என்ன நடக்குதோ அது இங்கே நடக்கும். சாயப்பாவை இறைவனாகவும் பார்க்கக்கூடியவர் பார்க்கலாம், அப்பாவா பார்க்கலாம், நண்பனாக பார்க்கலாம். அப்போ சாயப்பாவை தொடுறதுக்கோ அவரை வழிபடுறதுக்கான எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது. சாயப்பாவை எல்லாருமே வந்து தொடலாம், எல்லாருமே அவங்களோட கையால் சாப்பாடு சாயப்பாவை சீத்தலாம், நெய்வேத்தியம் கொடுக்கலாம், விளக்கு காட்டலாம். அப்படி எல்லாமே எல்லா சாயப்பா எல்லா மக்களுமே சாயப்பாவை தொடுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இங்கே ஒரு ஒரு வித்தியாசமான முறை எப்படி சொல்ல போனால் எல்லாருமே அவங்கள்ட்ட கையால் விளக்கு காட்டுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம், பால் அபிஷேகம் நடக்கும் அவங்கள்ட்ட கையால் ஊத்துறதுக்கு.
உனக்குள் உயிராகி நிறைந்து நின்றாய், உறவாகி உணர்வாகி உவகை தந்தாய். உறங்காமல் உலகத்தை காக்கும் தந்தை, உவமைகள் இல்லாத அன்பை தந்தாய். வெறும் நீராலே விளக்கே.
இங்கே எழுந்தருளி இருக்கின்ற இந்த ஷீரடி சாய்நாதர் பல அற்புதங்களை மக்களுக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு அவர்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் வேண்டுதல்களை உடனேயே நிறைவேற்றி கொடுக்கிறதுல ஒரு வல்லவராக காணப்படுகின்றார். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் ஷீரடி சாய்நாதர், அதாவது தென்னிந்தியாவில வந்து ஷீரடி சாய்நாதர் ஆலயம் எப்படி இருக்கிறதோ அதே வடிவமைப்பில வந்து ஒரு சின்னஞ்சிறியதாக இந்த ஆலயம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை விட ஷீரடி சாய்நாதர் ஆலயத்துல நடைபெறுகின்ற பூஜை முறைகளை ஒத்ததாகத்தான் இந்த ஆலயத்திலும் இந்த பாபாவுக்கு பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உடையவராகவும், அந்த வெளிநாட்டு பயணங்கள் வந்து தடைப்பட்டிருக்கின்ற இந்த வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் அந்த காரியம் வந்து காரியம் சித்தி அடைகிறதுக்கான ஒரு சக்தியை கொடுப்பவராகவும் இங்கு எழுந்தருளி இருக்கின்ற பாபா காணப்படுகின்றார். அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பான விடயம், வியாழக்கிழமைகள் தோறும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த அன்னதானத்திற்கு உதவி செய்ய விரும்புபவர்களும் இந்த இதுல வந்து பங்கெடுத்து உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த பாபாட கதவுல கூட அந்த இரண்டு கதவுலையும் வந்து பாபாட விக்கிரகம் விக்கிரகம் என்ன பாபாவை வந்து செதுக்கி இருக்கின்றார்கள். மரத்தால செதுக்கி அழகான முறையில வந்து அந்த கதவு வந்து காட்சி கொடுப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது.
இந்த பாபாவினுடைய திருத்தலம் பல மகிமைகள் நிறைந்த திருத்தலமாக அமைந்து காணப்படுகிறது. தன்னை நாடி வரும் அடியவர்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றிக் கொடுப்பதில் சக்தி வாய்ந்தவராக விளங்குகின்றார். அதாவது குழந்தை செல்வமற்று தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு குழந்தை செல்வம் வாரி வழங்குவதிலும், திருமணம் நிகழ்ந்திட கன்னியர்கள் தொடர்ந்து அவரடி பணிந்து தாங்கள் மாங்கல்ய பேறு பெற்றதாகவும் கூறப்படுகிறது. அதைவிட வேலை கிடைக்காதவர்களுக்கு பாபாவின் அடியே துணையாகி வேலை கிடைத்ததையும் கூறுகின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் அவர் அடி பணிந்து வைக்கின்ற அத்தனை கோரிக்கைகளையும் பாபா நிறைவேற்றிக் கொடுப்பார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
அற்புதம் என்று சொல்லப்போனால் இவர் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு மாதம் தான் வெளியால் இருக்கிற சாயப்பா அவர் தான் கொஞ்சம் அற்புதம் கூட செஞ்சிருக்கார். இதுவரைக்கும் பத்து பேருக்கு குழந்தை இல்லாத பாக்கியம் இருந்து அவங்க அந்த நேத்தி வச்சு அந்த குழந்தை கிடைச்சிருக்கு. மற்ற வெளிநாடு போகாத வெளிநாடு போயிருக்கேன், எத்தனையோ நோய்களை தீர்த்திருக்கார். இப்போ சொல்லப்போனால் ஒரு ரெண்டு மூணு வியாழக்கிழமை முதல் தெல்லிப்பளையிலேருந்து ரெண்டு அம்மாக்கள் வந்தவையில் கால் அக்சிடென்ட் பட்டு கால் கொஞ்சம் அவங்களுக்கு விழா அந்த எலும்பு கொஞ்சம் விலகிட்டு அவங்க நேத்தி வச்சவங்க இப்படி தங்களுக்கு கால் நடக்கணும்னு சாயப்பாட்ட அந்த உதியன்ற ஒரு மகிமை ஒன்று இருக்குது. சாயப்பா இருக்கும்போது உயிரோடு இருக்கும்போது மூட்டப்பட்ட நெருப்புலேருந்து வர ஒரு சாம்பல் அதுங்கள்ட்ட அந்த அந்த உதி சீரடியிலேருந்து ஐயா கொண்டு வந்திருக்கார். அந்த உதியை நோய் என்று வார மட்டும்தான் அதை கொடுக்கணும். மிச்சது இந்த விபூதியை கலந்து விடுறோம். தனியாக ஆட்களுக்கு பர்சனலாக கொடுக்குறேன்டா அந்த நோய் என்று வார ஆட்களுக்கு அவைகளுக்கு இப்போ அவங்க போன வியாழன் வந்து சொல்லியிருக்காங்க, இன்னும் எங்களுக்கு எங்களோட காலில் கொஞ்சம் நடக்க முடிய தெம்பு இருக்காண்டு. அப்போ சாயப்பாவை கும்பிட்றதுங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இங்கே வாரதால கொஞ்சம் எங்களோட கால் குணமாகுதுன்ற ஒரு வாக்கு சொல்லியிருக்கேன். மற்றது கூட குழந்தைகள் அவற்றை வரங் கூட குழந்தைகளுக்கு தான் கொடுத்துருக்கார். இந்த நான் எதிர்பார்க்கறது இந்த கோயில் இன்னும் சீரடி மாயி மெருகூட்டணும், இந்த சீரடி மாயி இந்த ஆலயம் இயங்கணும். சாயப்பா இந்த இடத்துல சன்னதியில எப்பவும் வந்து இருக்கணும். வியாழக்கிழமையில மட்டும் வந்து இருக்காம ஒவ்வொரு நாளும் இந்த சன்னதியில இருக்கணும். அதுக்காக தான் நான் எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறேன். அதோட துவாரகா மாயி சாயப்பா நாங்கள் வார வருஷம் இந்த கும்பாபிஷேக நாளுக்கு இன்னும் கோலாகலமாக அந்த துவாரகா மாயி பிரதிஷ்டை பண்ண போகிறோம். இப்போ வார மாதம் ஐம்பொன்னில் டாக்டர் பாபா வந்து நோய்களை தீர்க்கிற டாக்டர் பாபா மேல் பில்டிங் தியான மண்டபத்தில் பிரதிஷ்டை பண்ண போகிறோம் வார அஞ்சாம் மாதம். மற்றது அன்னதான மண்டபம் ஒன்று கட்ட இருக்கிறோம். பெரிய ஒரு ஒரு நிதியில் அந்த அன்னதான மண்டபத்தை கட்ட இருக்கிறோம். வார வருஷம் அதுக்கான நாட்கள் வைக்கிறோம். மக்கள் இந்த ஆலயத்திட்ட இன்னும் ஒரு பெரிய சிறப்பு அன்னதானம். இங்கே இந்த இதுக்காக சொல்லல, இந்த வார பணத்தில் இருந்து இந்த ம மக்கள் பக்தர்கள் கொண்டு வந்த காணிக்கதார பணம் அன்னதானத்துக்கு மட்டுமே செலவழிக்கும். மற்றது உபயமண்டு செஞ்சால் இந்த உபயத்துக்கான நிதி அன்னதானத்துக்கு மட்டும்தான். மற்றது பாபாக்கோ ஆலயத்துக்கோ எந்த இதுக்குமான நிதி இங்கே அறவிடையில் ஆலயத்தில் அன்னதானத்துக்கு மட்டுமே இங்கே நிதி நாங்கள் சேமிக்கிறோம். ஒவ்வொரு வியாழனும் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கோம்.
பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சுதுமலை சாவற்காட்டு ஷீரடி சாய்நாதர் சன்னிதானத்திற்கு ஒன்று திரண்டு வந்து பாபாவை கண்டு ஆனந்தமடையும் காட்சி பார்ப்பதற்கே மெய்சிலிர்க்க வைக்கும் காட்சியாக காணப்படுகிறது.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் இந்த சுதுமலை பகுதியிலே அமைந்திருக்கின்ற சாவல்காடு ஷீரடி சாய்நாதர் ஆலயத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள், சிறப்புகள் சார்ந்த விடயங்களை இந்த காணொலியின் வாயிலாக உங்களுக்கு நாங்கள் தந்திருந்தோம். இந்த காணொலி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்ல நான் இன்றும் உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.